வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த மணல் மற்றும் சவுடு லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பாக சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் யுவராஜ் அவர்கள் தலைமையில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்பொழுது அவருடன் லாரி உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகள் உடனிருந்தனர். அப்போது பேசிய யுவராஜ் அவர்கள், தமிழகம் முழுவதும் மூடப்பட்டுள்ள மணல் குவாரிகளை மீண்டும் திறக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கும் வகையில் வருகின்ற எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று எங்களது சங்கங்களின் சார்பாக சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. குறிப்பாக தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் எங்களது போராட்டம் நடைபெறவுள்ளது. சென்னையில் நடைபெறும் போராட்டத்தை தொடர்ந்து திருச்சியில் மறுநாள் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உண்ணாவிரத போராட்டமும் நடைபெறவுள்ளது. கனிம வளங்கள் மூலம் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வருமானம் உள்ள நிலையில் மணல் குவாரிகளை திறப்பதன் மூலம் தமிழக அரசுக்கு வருமானம் கிடைக்கும். டாஸ்மாக் கடைகளுக்கு அதிகாரிகளை நியமித்து ஒருங்கிணைப்பு செய்யும் தமிழக அரசு அதேபோல் மணல் வாரிகளுக்கும் அதிகாரிகளை நியமித்து ஒருங்கிணைப்பு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அதிக பாரம் ஏற்றும் குவாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அதனை ஏற்றி வரும் வாகனங்களின் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்ற கோரிக்கையையும் அவர் முன்வைத்தார். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள ஹைடெக் நியூஸ்.